யார் ஒருத்தரோட கதையை கேட்டால் நமக்கு 100 யானை பலம் கிடைக்குதோ அவங்களோட கதையை பற்றி நம்ம கேட்குறப்போ முழுசாக நமக்கும் அந்த 100 யானை பலம் கிடைக்குங்க. Siruvani Malaisaral சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜ் இன்றைக்கி இவரை பற்றி தாங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இவர் கேட்ரிங் தொழிலில் அவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு. இன்றைக்கி குக் வித் கோமாளியில் சீசன் 5ல் இவரும் ஒரு ஜட்ஜாக வந்திருக்காரு. இவரை பற்றி நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இவர் வந்து தன்னுடைய திறமை, உழைப்பு, இதுவும் இல்லாமல் இவருடைய சிறப்பான யோசனைகள், இது எல்லாத்தையும் வச்சு இவர் இன்றைக்கி ஒரு பெரிய நிலைமைக்கு வந்திருக்காருங்க. கேட்ரிங் தொழில் அப்படின்னா சாதாரணமாக இருந்த தொழிலை இன்றைக்கி கௌரவமான ஒரு தொழிலாக மாற்றிருக்காருன்னா அது இவர்னால தாங்க. இவர்னால தான் இன்றைக்கி வந்து இந்த கேட்ரிங் தொழில் அப்படின்றத இன்றைக்கி பெரிய அளவில் பார்க்குறாங்க. இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், நிறைய பிரபலங்களாகட்டும், பல நாடுகளாகட்டும், வெளிநாடுலேருந்து எல்லாருமே இவருடைய கேட்ரிங் ஆர்டர் தாங்க சொல்கிறாங்க. இவருக்கு வந்து திறமையும் உழைப்பும் என்கிட்ட இருந்திருக்கு, அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணதுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் இவரோட அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்கவேலுங்க. அவரும் ஒரு கேட்ரிங் தாங்க. அவர் என்னதான் இருந்தாலும் கேட்ரிங் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கை நிறையா சம்பாதிச்சாலும் கை நிறையா சம்பளம் வருது, நல்ல வருமானம் வருது அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த கௌரவம் அப்படின்றது கிடைக்கல. எங்கே போனாலும் இதை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. கேட்ரிங் தொழிலை வந்து பெருசாக யாருமே எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. இதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட பையனை வந்துட்டு நீ இந்த தொழில் பக்கமே வரக்கூடாது, நீ நல்லா படி, நல்லா பெரிய வேலையில் இருக்கணும் அப்படின்றதான் அவங்க அப்பா அவர்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. இவரும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிட்டாரு, டிகிரி படிச்சிட்டாரு, இளங்கலை பட்டம் வாங்கிட்டாரு, முதுகலை பட்டம் வாங்கிட்டாரு, இப்படி நிறைய வாங்கிட்டாரு. இவரோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டு கம்பெனியில் நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரோட ஆசனை, இவரோட எய்ம் அதுதான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா அவங்க அப்பாவே கூப்பிட்டுருக்காரு, வா நீ வந்து இந்த தொழிலே நீயே கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூப்பிட்ட உடனே இவர் வரலைங்க. அந்த இடத்துல தான் இவர் வந்து நல்லா யோசிச்சிருக்காரு. கூப்பிட்ட உடனே வராமல் கேட்ரிங் தொழிலுக்காக கேட்ரிங்கில் ஒரு டிப்ளமாவே வாங்கிட்டாருங்க. அந்த தொழிலை பற்றி நல்லா நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கேட்ரிங் தொழிலுக்கு ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டையே வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் நான் வந்தேன்னா பெரிய நிலமையில தான் பண்ணுவேன், நல்லா பெரிய அளவாக பண்ணணும், இந்த பிஸ்னஸை நான் வேறு லெவலில் கொண்டு போய் பண்ண போகிறேன் அப்படின்றாரு. அதுக்காக என்ன பண்ணணும்னா இந்த தொழிலை நிர்வகிக்கணும். தொழிலை நிர்வகிக்கணும் என்ன பண்ணணும்னா அதுக்குன்ட்டு ஒரு டிகிரி வாங்கணும்னு சொல்லிட்டு அதுலேயும் MBA பட்டம் வாங்கியிருக்காருங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தொழிலையும் டிப்ளமோ வாங்கிட்டாரு, தொழிலை பற்றி நிர்வகிக்கணுங்கன்னு சொல்லிட்டுக்காக MBA பட்டத்தையும் வாங்கிட்டாரு. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பிஸ்னஸுக்குள்ளேயே வராருங்க. இவர் பிஸ்னஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் தாங்க உச்சபட்ச அளவில் நம்ம எப்படி பண்ணணும், உச்சபட்ச அளவில் நம்ம எப்படி கொண்டு போகணும் இந்த தொழிலை அப்படின்னு பண்ணியிருக்காருங்க. இதுக்காக நிறைய உதாரணம் சொல்லணுங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் முதல்ல இந்த தொழிலை முன்னேறணும் அப்படின்னா நம்ம தொழிலாளிகளோட மனசில் நிரந்தரமாக நம்ம ஒரு இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா தொழிலாளிகளுக்காக இந்த ஆனியன் கட் பண்ணுறது, தக்காளி கட் பண்ணுறது, இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்து மிஷினை இறக்குமதி பண்ணியிருக்காரு. அப்படி இறக்குமதி பண்ணதும் இல்லாமல் அவங்க வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஏர் கண்டிஷனரு, ஃபேனு, ஏர் கூலருன்னு சொல்லிட்டு தொழிலாளிகளை முதல்ல திருப்திப்படுத்தியிருக்காருங்க. எனக்கு இவர்கிட்ட இதுதான் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. கூட வேலை செய்கிற அவருடைய தொழிலாளிகளை அவங்க ஸ்டாஃப் அவ்வளோ நல்லா அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
அதுதான் மெயினான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு கேட்ரிங் அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலே நாலு ஃபங்க்ஷன் தான் இவங்க எடுக்கிறாங்க. அந்த 4 ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா, இவருடைய சகோதரர், இவரோட தம்பி, இவங்க 4 பேர் மட்டும்தான் அந்த தொழிலை எடுத்துகிட்டு அந்த ஒரு ஆர்டரை அந்த அன்னைக்கு வாங்கி அவங்க மட்டுமே பண்ணுறாங்க. எதனாலனா அப்போ தான் நான் அந்த தொழிலை பக்கத்தில் நின்று பார்த்துக்க முடியும், கவனிக்க முடியும். வரவங்களே இந்த தொழிலை ஏனோ தானோ கேட்ரிங் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணாங்க, நம்ம கல்யாணத்துக்காக ஆர்டர் வாங்கணும், அந்த ஃபங்க்ஷனுக்காக ஆர்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோலாம் இவங்க பண்ணி கொடுக்கலங்க. அந்த ஆர்டர் வாங்கினா அவங்கள முழு திருப்தியோட கவனிப்பாருங்க. முழு திருப்தியோட கவனிப்பார் அப்படின்னா, இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு கை கழுவ போகிறீங்கன்னா அந்த இடத்துல டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாருங்க. அதுதான் இவர்கிட்ட இருந்த ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் வந்துட்டு வர்ற கஸ்டமரை நல்லா கவனிச்சுக்கிட்டாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி டேஸ்ட்டு கொடுக்கங்க. ஒரு தண்ணி, ஒரு சமையலுக்கு எப்படி ஒரு தண்ணி முக்கியமோ அந்த சமையலோட டேஸ்ட்டை எப்படி மேலே கொண்டு போகணுமோ அதுக்கு வந்து தண்ணி ரொம்ப முக்கியம் அப்படின்றது இவர் உணர்ந்திருக்காருங்க. அதுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்கே போனாலும் 4 லாரி தண்ணி பின்னாடியே போய்கிட்டே இருக்குங்க. சிறுவாணி தண்ணிங்க. இப்போவும் சிறுவாணி தண்ணி தான் யூஸ் பண்ணுறதா அவர் சொல்லியிருக்காரு. அந்த சிறுவாணி தண்ணியை 4 லாரி அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுவார். அவர் ஃபங்க்ஷன் எங்கே பண்ணுறாலும் சரிங்க, அந்த இடத்துல 4 லாரி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி போயிட்டு தண்ணி விஷயத்தில் இப்படி, அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் டிஷ்யூ கொடுக்குறதுல இருந்துட்டு இப்படி வர்றவங்கள அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சமையல் பரிமாறும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த சமையல் பரிமாறுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம பார்க்கும்போதே நமக்கு பிடிச்சிருக்கும். முதல்ல வந்து 100% நம்முடைய கண்கள் வந்துட்டு அந்த சாப்பாடை அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட மனசு குளிரும். இதுதான் என்னோட தாரக மந்திரம் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட முதல் முழுசும் கடைசிக்கும் என்ன அப்படின்னா அவர் சொல்கிறது, வரவங்கள நான் சிறப்பாக கவனிக்கணும். அது டேஸ்ட்னாலும் சரி, உபசரிப்புனாலும் சரி, எல்லாத்துலேயும் நான் சிறப்பாக பண்ணுவேன் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி இவர் இந்த தொழிலில் ஸ்டாப்பாக இருக்காருங்க. இன்றைக்கி சிஎம்ல இருந்து ஆப்போசிட்டில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமியிலேருந்து நிறைய பிரபலங்களாகட்டும், நிறைய பேர் ஆகட்டும், மோடியில இருந்துட்டு எல்லாருமே இவருடைய டேஸ்ட்டை லைக் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு இவரோட ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுறாங்க. இவர் தான் நீ தான் பண்ணணும் என் ஃபங்க்ஷனை அப்படின்ற மாதிரி பண்ணிடுறாருங்க. அந்த அளவுக்கு இவர் ஃபேமஸ் ஆகிட்டாருங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நாலே நாலு ஆர்டர் தாங்க பண்ணுறாரு. அப்பா தொழிலை எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருங்க. எடுத்து பண்ணணும்னா அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாதுங்க. அந்த தொழிலை கௌரவமான ஒரு தொழிலை இன்றைக்கி மாற்றிருக்காரு பார்த்தீங்களா. அதே மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை நான் என்றைக்குமே மனசுலேயே வச்சுக்க மாட்டேன். ஆரம்பத்தில் இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கேட்குறப்போ பயமாக இருந்தது, பதட்டமாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்த்தேன், ஒருத்தனோட மனசில் ஒருத்தனோட மூளையில் நெகட்டிவ் கமெண்ட் இருக்க போய் தான் அவன் வந்துட்டு அதை வந்து கமெண்ட்ஸாக போடுறான். அவன் வந்து அதை கமெண்ட்ஸாக சொல்கிறான். நம்ம ஏன் அதை இது எடுத்துக்கணும்? நமக்கு வந்து 1000 வேலை இருக்குது. அந்த 1000 வேலையில் இதெல்லாம் மனசுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மூளைக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம தொழிலை நம்ம ஏன் கெடுத்துக்கணும், நம்ம வேலையை நம்ம ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதை தூக்கி போட்டுட்டு என் வேலையை நான் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரோட வேலையை அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவர் சொல்கிறது என்னென்னா, நம்மளை நம்ம சரியாக கவனிச்சிக்கிட்டா போதுங்க, அடுத்த கட்டத்துக்கு அப்போ தான் நம்மளால் தைரியமாக அடி எடுத்து வைக்க முடியும் அப்படின்றத நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி செஃப் தாமு இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்னுடைய குரு, என்னுடைய எல்லாமே அவர் தான். எங்கள் அம்மா அப்பாவுக்கு செஃப் தாமு ரொம்ப பிடிக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு ஆர்டரு, இந்த மாதிரி கேட்ரிங் ஆர்டரு இதெல்லாம் இல்லாத டைமில் அவரோட நிகழ்ச்சியை தான் பார்ப்பாங்க. அவர் எப்படிலாம் நிகழ்ச்சி பண்ணுறாரு, என்ன மாதிரி பண்ணுறாருன்றது எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் அவர் கூட ஒரு ஜட்ஜாக, ஒரு ஆங்கராக அவர் கூட இருந்து நான் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறேன் அப்படின்றப்போ எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் அது என்னோடய மானசீக குருவாக நான் அவரை நினச்சிருக்கேன். அவர் கூட நான் பண்ண போகிறேன் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்து இவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், இவன் வந்து சின்ன பையனாக இருக்கான், இவனுக்கு என்ன தெரியும், அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைங்க. கூப்பிட்ருக்காங்க, நான் வந்து சிறப்பாக பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளியில் இவர் நடுவராக இருக்கிறதுக்கு, இவர் ஜட்ஜாக இருக்கிறதுக்கு 100% தகுதியான ஒரு ஆள் இவர் தாங்க. அந்த அளவுக்கு இவர்கிட்ட எல்லா திறமையும் இருக்குங்க. செஃப் தாமுவை பற்றி இவர் அவ்வளோ சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு உணவை பார்த்தீங்கன்னா அந்த உணவோட ஸ்ட்ரக்சர் பார்த்தா முதல்ல அழகாக இருக்கணும். அந்த உணவை முதல்ல சாப்பிட போகிறது நம்ம கண்கள் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம நாக்கு சாப்பிட போகுது, அதுக்கப்புறம் தான் நம்ம மனசு குளிர போகுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. நல்ல திறமை, நல்ல உழைப்பு. உங்கள் தொழிலை நீங்கள் முழுசாக முழு ஈடுபாடோடு நம்புனீங்கன்னா அந்த வெற்றின்றது நிச்சயங்க. 100 பேர் 100 விதமாக சொல்லுவாங்க, யாரையும் எதையும் கவனிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய கேட்டரிங் தொழிலை எப்படி ஜெயிச்சிருக்காருன்னா இது எல்லாமே தாங்க காரணம். எல்லா விதத்துலேயும் அவர் உழைப்போ, அதே மாதிரி அவர் வேலைக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த தொழிலோட ரகசியம் என்ன, என்ன பண்ணால் அந்த தொழிலில் நான் பெரிய அளவுக்கு வரணுன்றது வந்து படித்ததுலேருந்து, தொழிலை நிர்வகிக்க கற்றுக்கிட்ட டிகிரி வாங்கினதுலேருந்து இப்படி பல விஷயத்தில் நம்ம அவரை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் போதாதுங்க அவரை பற்றி சொல்லணும்னா, அவ்வளோ இருக்குங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தாங்க. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரிங்க, அதை நீங்கள் முழுசாக முழு ஈடுபாடோடு பண்ணுங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம் வந்து சேருங்க. ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.